வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பொதுவாகவே இந்த ரியல் எஸ்டேட் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முதலீடு செய்கிறவங்க அதை வாடகைக்கு விட்டு நமக்கு ஒரு இன்கம் எடுத்துக்க முடியும். மாதம் மாதம் நமக்கு இன்கம் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ நம்ம எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் நமக்கு வருமானம் வருது அப்படிங்கிறதுக்காக அதை சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பங்குச்சந்தை முதலீடுலையும் இதே மாதிரி செக்யூரிட்டிஸை நம்ம லெண்ட் பண்ணியோ இல்லை பாரோ பண்ணியோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதானா? அப்படி நம்மளால சம்பாதிக்க முடியுமா?
ஒரு புது ஸ்கீம்ஸ்லாம் இருக்குதுமா. இது ஏற்கனவே பல முன்ன காலத்துலேருந்து இருந்தது தான். பட் இப்போ தான் வந்து ரீட்டைலர்ஸுக்கு அந்த கேட்வேவை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. Securities lending and borrowing mechanism, SLBM அப்படின்னு இதுக்கு பேர். ஸோ இது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு லெண்டர். நான் வந்து மாதம் மாதம் ஷேர்ஸ் வாங்கிட்டே வர்றேன். எங்கிட்ட வந்து ஒரு 20 வருஷமாக கூட நான் ஷேர் வாங்கி வச்சுருக்கேன். நிறைய ஷேர் வாங்கி வச்சுருக்கேன். அந்த ஷேர்ஸை நான் விற்கிற ஐடியாலேயும் இல்லை. நான் இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு அதை டச் பண்ண போகிறதும் இல்லை. நான் வாங்குறதா என் வேலையாக வாங்கி வச்சிட்ருக்கேன். ஸோ என்கிட்ட இப்போ உதாரணமாக ஒரு எஸ்பிஐ ஷேர்ஸோ இல்லை ரிலையன்ஸ் ஷேர்ஸோ நிறைய இருக்குது. 500 ஷேர் 1000 ஷேர்னு வாங்கி வச்சுருக்கேன். சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதை உங்கள்கிட்டக்கு லெண்டிங் ரெண்ட் மாதிரி கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்து கேட்குறீங்க, அந்த ஷேர் எனக்கு கொடுங்க. அது ஏன் கேட்குறீங்க, என்ன விஷயம்னு அடுத்து வருவோம். நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, நான் வந்து அந்த ஷேர் என்ன பண்ணுறேன், ரெண்ட்டுக்கு. ரெண்ட்டுன்னு வரும்போது எவ்வளோ நாள் வரைக்கும் நான் கொடுக்கலாம் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு 1 வீக்லேருந்து கூட கொடுக்கலாம், ஒரு மாதம், ஒரு வருஷம் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே முடியாது.
ஓகே.
ஸோ நான் இப்போ வாடகைக்கு கொடுக்குறேன் அப்படிங்கும்போது நான் என்ன எதிர்பார்ப்பேன், இந்த லெண்டிங் ஃபீ வந்து எதிர்பார்ப்பேன். ஸோ அது வந்து எனக்கு 1% அப்படின்னு. ஸோ நம்ம ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணுவோம், பிட் அண்ட் ஆஃபர் கொடுப்போம். நம்ம ரெண்டு பேரும் எந்த இடத்துல மேட்ச் பண்ணுறோமோ அந்த இடத்துல நமக்கு கிளியரிங் கார்பரேஷனில் செட்டில்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்போ எனக்கு 1% அப்படின்னா, இப்போ நான் ஒரு 80,000 ரூபா மதிப்புள்ள ஷேரை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு 800 ரூபாய் லெண்டிங் ஃபீயாக நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அதில் அப்புறமா நம்ம சார்ஜஸ் எல்லாம் அப்புறம் பார்ப்போம். நார்மலாக ஃபஸ்ட்டு பேசும்போது 800 ரூபா. ஸோ இப்போ எனக்கு அந்த 800 ரூபாங்கிறது தான் சும்மா வச்சுக்கிறதுக்கு பதிலாக எனக்கு 800 ரூபா கிடைக்கிது பார்த்தீங்களா? ஸோ இது எனக்கு லாபம். நீங்கள் எதுக்காக என்கிட்ட வந்து வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பெரும்பாலும் அந்த பாரோயிங் ஏன் பண்ணுறாங்கன்னா, அவங்க எல்லாருமே ஷார்ட் செல்லர்ஸ்.
ஓகே.
எப்படி லெண்டர்ஸ் எல்லாருமே லாங் டேர்ம் இன்வெஸ்டர். ஸோ நாங்கள் வந்து அதை வந்து இப்போ விற்று விற்று வாங்கி அந்த மாதிரி பண்ணுற ஆள் இல்லை. எங்கள்கிட்ட லாக்கரில் இருக்கிற மாதிரி அப்படியே வாங்கி வாங்கி வச்சுருக்கிறோம், அதை வாடகை கூட போகிறோம். ஆனால் நீங்கள் ஷார்ட் டேர்ம், முக்கியமாக வந்து நீங்கள் ட்ரேடர், உங்களுக்கு அந்த ஓனர்ஷிப்லாம் தேவைப்படலை. இப்போ நான் லெண்டர்னா எனக்கு அந்த ஓனர்ஷிப்லாம் உண்டு, அந்த 100 ஷேருடைய ஓனர்ஷிப் நான் தான். ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. எனக்கு இந்த ப்ரைஸ் இறங்க போகுது, இந்த கம்பெனி ஷேர் இறங்கிடும்னு எனக்கு தகவல் தெரியுது, இல்லை அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எனக்கு ஒஸ்ட்டாக இருக்குதுன்னு தெரியுது. ஸோ அதனால் நான் அந்த கம்பெனி ஷேரை நான் ஷார்ட் செல் பண்ணணும். அப்படி ஷார்ட் செல் அப்படின்னா செல் அண்டு பை.
ஸோ வித்தவுட் ஷேர்ஸ் வந்து நீங்கள் செல் போகலாம். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இன்ட்ராடேல தான். நீங்கள் ஷேரே கையில் வச்சுருக்க வேண்டாமா, நீங்கள் காலைல எடுத்தோடனே நீங்கள் செல் பண்ணுனா, ஆனால் அன்றைக்கி ஈவினிங் 3:15 மணிக்குள்ளே நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் அதை பை பண்ணி கொடுக்கணும். நீங்கள் பை பண்ணி கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் புரோக்கர் பை பண்ணிடுவார். இப்போ ஷார்ட் அப்படிங்கிறது சரிய சரிய லாபம். இறங்கிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக நீங்கள் 100 ரூபாய்க்கு காலைல செல் பண்ணுறீங்க, அது 90 ரூபாய்க்கு கொண்டு போய் முடியுது. அப்போ 10 ரூபா உங்களுக்கு லாபம். இதுதான் கணக்கு. ஆனால் 100 ரூபாய்க்கு வாங்கி செல் பண்ணியிருக்கீங்க, 120 ரூபா போயிடுச்சு, கடகடன் ரேட் ஏறிடுச்சு. அப்போ 20 ரூபா உங்களுக்கு நஷ்டம். இதுதான் ஷார்ட் செல்ல. ஸோ இது இன்ட்ராடேல மட்டும்தான் பண்ண முடியும். கையில் ஷேரே இல்லை, ஆனால் 3:15 மணிக்குள்ளே டெஃபினட்டாக நீங்கள் வாங்காட்டியும் அவங்க வாங்கி கொடுத்து கணக்கை செட்டில் பண்ணிடுவாங்க. ஆனால் இதுவே நான் ஷார்ட் போகணும், ஆனால் இன்னைக்கே இல்லை, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இறங்கும், இல்லை ஒரு மாதம் கழிச்சு இறங்கும். இதுக்கு பேர் டெலிவரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டெலிவரியில் ஷார்ட் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போக முடியாது. அதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஸ்கீம் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ இப்போ என்ன பண்ணிடுவாங்க அவங்க, இன்னைக்கு அவங்க முடியாட்டியும் நாளைக்கோ நாளை மறுதினமோ எப்போ வேணாலும் என்ன பண்ணிடலாம், கீழே இறங்கும் போது பை பண்ணாங்கன்னா அப்போ அவங்க லாபத்தில் வெளில வரலாம். அதுக்காகத்தான் இவங்க என்ன பண்றாங்க, லெண்டிங் இவங்கள்ட்ட இருந்து கடன் வாங்கி அந்த ஷேரை வச்சிருக்காங்க. கீழே இறங்கி வருதுன்னு வச்சுக்கோங்கம்மா, முடிச்சு கணக்கை முடிச்சிருவாங்க. இவங்கள்ட்ட அந்த ஷேரை என்ன பண்ணிடுவாங்க, ரிட்டனும் பண்ணிடுவாங்க. யாரு வாங்கின கடன் வாங்கியிருக்காங்கல்ல அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. லாபம் மட்டும் அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அவங்களுக்கும் சம் சார்ஜஸ் எல்லாம் உண்டு, பாரோயர்ஸுக்கும் சார்ஜஸ் எல்லாம் உண்டு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 0.5% ஒரு 0.8% வரைக்கும் இருக்கும். அதை அவங்க பே பண்ணணும். அதுக்கப்புறமாக அந்த வரக்கூடிய லாபத்தை அவங்களுக்கு அந்த சார்ஜஸ் போக மீதி அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த மெக்கானிசம். ஸோ இவங்க கடன் வாங்க அந்த ஷேர்ஸை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இடைவெளியில் யாருக்கு கொடுக்குறாங்க, அந்த பாரோயருக்கு கொடுக்குறாங்க. ஸோ பாரோயர்ஸ் பெரும்பாலும் ஷார்ட் செல்லர்ஸ் தான். அதுக்காகத்தான் மெயினாக இங்கே வர்றாங்க. இவங்க எல்லாருமே சும்மா இருக்க ஷேரை ரெண்ட்டுக்கு விடுறாங்க.
இப்போ இந்த SLBM mechanism எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க. இதுல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்? நான் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், நான் கொஞ்சம் பங்குகள் வச்சிருக்கேன் அப்படின்னா நானும் இதுல கலந்துக்க முடியுமா? இல்லை இது இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் மட்டும் தான் இதுல இருப்பாங்களா?
இது முதல்ல வந்து ரொம்ப நாளாக காலம் தொட்டு இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது இன்ஸ்டிடியூஷனல் தான். மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸ் கம்பெனிஸு இவங்க தான் இதை வந்து பெரிய லெவலில் இது வந்து இந்த ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக செபியும் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் சேர்ந்து இந்த ஸ்கீமை ரீட்டைலர்ஸுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து எல்லாருமே ஷேர்ஸ் வந்து அதுக்காக ஒரு ஷேரை லென்ட்டு விட்றேன் அப்படின்லாம் அதனால பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு நிறைய அமௌண்ட்டு போய் சும்மாவே லாக் ஆகி இருக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் பண்ணலாங்கிறத ஒரு ஸ்கீமே தவிர, ஏன்னா இதுக்கு நடைமுறை சிக்கல்கள் நிறைய உண்டு. நீங்கள் நார்மலாக டிமெட் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க இல்லையா, அதிலே நீங்கள் இதை போய் பண்ணலாம். ஆனால் அந்த டிமெட் அக்கௌண்ட் அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் இந்த ஸ்கீமில் அவங்க எனேபிள் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் நீங்கள் வந்து இதில் போய் என்ரோல் பண்ணி நீங்கள் பண்ண முடியும். ஸோ அதனால் இது வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எங்கள் வெப்சைட்டில் போனாலே அதில் மார்க்கெட் டேட்டா அப்படிங்கிற இடத்துல செக்யூரிட்டி லெண்டிங் அண்ட் பாரோயிங்னே இருக்கும். அதே மாதிரி மேம் எல்லா கம்பெனிகளுக்கும் நான் வாங்கி வச்சிருக்க எல்லா கம்பெனிகளுக்கும் கொடுப்பாங்களா? சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா லிஸ்டடு இதுலேயே போயிருக்கும், அன்லிஸ்டடே ஆயிருக்கும், அதுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்களா? அப்படிலாம் கிடையாது. முக்கியமாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய கம்பெனிகள், அது மட்டும் இல்லை தொகையும் பெருசாக இருக்கும். அங்கே ஒரு சில சில லிஸ்டட் கம்பெனிஸ் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5500 கம்பெனிக்கு மேலே இருக்கு. எல்லாமே எல்லாரும் தான் வாங்கி வச்சிருப்பாங்க அப்படி கிடையாது. அவங்க அந்த கேட்டகரியில கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பெனி ஷேர்ஸை நீங்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்கே உள்ள போய் பிட் பண்ணணும், ஆஃபர்லாம் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணி உங்ககிட்ட வந்து கேட்கறதுக்கும் இங்கே ஆள் வரணும். இங்கே ஜென்ரலாக என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஷேர் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாருக்கும் ரெண்ட் விட்டு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனால் பாரோயர்ஸ் இங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க? எவ்வளோ பேருக்கு அந்த ஷார்ட் செல் பண்ண தெரியும்? அந்த ஷார்ட் செல்ல ரிஸ்க் வேற அதிகம். உங்களுக்கு ஷேர் விலை ஏறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து அந்த மேனேஜ்மெண்ட்லாம் வேற பண்ணி ஆகணும். அப்போ இங்கே நிறைய பேர் பாரோயர் இல்லை. அப்போ எல்லா கம்பெனிகளுக்கும் பாரோயர்ஸும் வரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கு பாரோயர் வந்தால் தான் அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகும், இந்த ஷேர்ஸ் வந்து அவங்க டிமெட் அக்கௌண்ட்டுக்கு போகும், இந்த மாதிரி வசதிகள்லாம் நடக்கும். அதனால சில குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு மட்டும்தான் இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அது என்எஸ்சி வெப்சைட்ல இருக்கும். அந்த கம்பெனி ஷேர்ஸை நீங்க நிறைய 1000 2000 ஷேர்லாம் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க அங்க போய் நீங்க இது கொடுக்கலாம், நான் வந்து கொடுக்க ரெடியா இருக்கேன், எனக்கு வந்து இந்த பர்சன்டேஜ்ல நான் வந்து பிட் பண்றேன், எனக்கு வந்து இந்த பீஸ் அதான் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால இப்போ வந்து உங்க 80 ரூபா இது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ஷேர் அப்படின்னா 100 × 80 அந்த பணம் தான் அவங்களுக்கு வரும். ஸோ அதனால இவங்க ஆஃபர் பண்ணுவாங்க, அதை வாங்கிக்கிறதுக்கு ஏன்னா அந்த விலை இறங்க போகுதுன்னு தெரிஞ்சதானே அதை வாங்க வருவாங்க. அப்படி வாங்க வரும்போது ரெண்டு பேருக்குள்ள டேலி ஆகும். ஸோ அதனால ஸ்பெஷலைஸ்டா உங்க டிமெட் அக்கௌண்ட்ல இந்த சர்வீசஸ் இருந்தால் மட்டும்தான் ரீட்டைலர்ஸ் நாம பண்ண முடியும்.
இப்போ இந்த எஸ்எல்பிஎம்ல நம்ம ஸ்டாக்ஸை நம்மளோட எல்லா ஈக்விட்டிஸை லெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி நான் லெண்ட் பண்ணும்போது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம், அதை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க மேம்?
லெண்டிங் பண்றவங்களுக்கு கேட்குறீங்க. லெண்டிங் பண்றவங்களுக்கு பொறுத்த மட்டும் அந்த லெண்டிங் ஃபீஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் அவங்களுக்கு சார்ஜஸ். ஸோ அது வந்து நார்மலாக 0.5லேருந்து ஒரு 1% வரைக்கும் இருக்கும் மந்த்துக்கு. நீங்கள் இயருக்கு பார்க்கும்போது அதுவும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஆக்டிவான ஷேர்ஸை பொறுத்து. ஸோ ஷேர்ஸ் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா பெருசாக மூவ்மெண்ட் இருக்காது. அப்போ உங்களுக்கு லெண்டிங் ஃபீஸ் வந்து உள்ளே வந்து வந்து போகாது. அதனால அவங்க நாள் அதே மாதிரி ரொம்ப டென்யூர் அதிகமாக போட்டிருந்தாலும் உங்களுக்கு லெண்டிங் ஃபீ கிடைக்காது. ஸோ அதனால ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 10% வரைக்கும் ஆனுவலான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? இந்த லெண்டிங் பண்ணுறவங்களுக்கு.
அதுக்கப்புறம் எந்த ஸ்டாக்ஸை லெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எப்படி டிசைட் பண்ணுவாங்க? அதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
ஆக்டிவான ஷேர்ஸு, லிக்விடான ஸ்டாக்ஸு அந்த மாதிரி பார்த்து தான் வந்து பெரும்பாலும் மக்கள் அந்த பாரோயிங் பண்ணுறவங்க வருவாங்க.
ஓகே.
அதே மாதிரி நியூஸ் பேஸ்டாக இருக்கக்கூடிய கம்பெனிகளை வாங்குறவங்க, ஏன்னா முக்கியமாக அவங்க ஷார்ட் போகிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து குட் நியூஸ் இருந்தால் ஷார்ட் போக மாட்டாங்க. இந்த நியூ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லிங் பண்ணுறதுக்குன்னே கம்பெனிகள்லாம் இருக்காங்க. நீங்கள் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அதானி குரூப்ஸில் அந்த பிரச்சனை நடந்தது தான் உங்களுக்கு காரணம். ஸோ அது மாதிரி ஷார்ட் செல்லிங் பண்ணுற கம்பெனிஸ் இருக்காங்க. இண்டிவிஜுவல்ஸும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல் பண்ணுறவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்லையும் சில பேர் வந்து ஷார்ட் செல் போவாங்க. அவங்க தான் மெயினாக வருவாங்க. அது மட்டும் கிடையாது, ஷார்ட் செல் போகும்போது இப்போ ஷேர்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட் இந்த மாதிரிலாம் போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஷார்ட் போனவங்களால என்ன பண்ண முடியாது, அதை வாங்கி கொடுத்து கணக்கை செட்டில் பண்ண முடியாது. அப்போ அவங்களுக்கு பெனால்ட்டி அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக ஆயிடும். ஆனால் இதில் அப்படி இல்லை, அப்பர் சர்க்கியூட் போனால் கூட நம்ம அடுத்த நாள் கூட என்ன பண்ணி கொடுக்கலாம், நம்ம அதை வாங்கி கொடுக்கலாம். ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் அதிகமாக ஷார்ட் சர்க்கியூட் ஆகிற கம்பெனிகளை அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி ஆர்பிட்ரேஜ்னு சொல்லுவோம். ஆர்பிட்ரேஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து using the difference between two different மார்க்கெட்டை பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு ட்ரேடிங் மெத்தடு. இப்போ கேஷில் வச்சுருப்பாங்க, கேஷில் பை பண்ணியிருக்காங்கன்னா ஃபியூச்சரில் போய் என்ன பண்ணுவாங்க, அதை செல் பண்ணுவாங்க. அதுவே ரிவர்ஸில் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபியூச்சரில் பை பண்ணிட்டு கேஷில் செல்லு, அது நார்மலாக நடக்காது இல்லையா? ஆனால் இந்த எஸ்எல்பிஎம் பண்ணுறவங்களுக்கு கேஷில் தான் செல்லு போகலாமே. ஸோ இந்த விஷயத்துக்காக ஒரு ஆர்பிட்ரேஜில் பணம் பண்ண தெரிஞ்சவங்க, இது எல்லாமே கால்குலேட்டிவ் மேத்தமேட்டிக்கலாக கால்குலேஷன் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இந்த பாரோயிங் பண்ணுறவங்க இங்கே வருவாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து இப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே வேல்யூம் கம்மியாக இருக்குது, கிராஜுவலாக வேல்யூம் அதிகரித்தா மட்டும்தான் இந்த லெண்டிங் பண்ணுறவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு இன்கமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா மேம், இப்போ நான் என்னோட பங்குகளை வந்து லெண்ட் பண்றேன் அப்படின்னா அவங்க அந்த ஷார்ட் செல்லிங்ல என்னோட பணத்தை இழந்துட்டாங்க இல்லை ஷேர்ஸ் இழந்துட்டாங்கன்னா என் ஷேர்ஸ் போயிருமா? ஸோ அதுல அந்த ரிஸ்க் இருக்கா?
ஆமாம், லெண்டிங் பண்ணுறவங்களுக்கு ஜென்ரலாக அந்த ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரோயிங் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் வந்து பணமே இல்லாமல் எப்படி பாரோயிங் பண்ணுவீங்க? ஸோ நீங்கள் மார்ஜின் பணம் கொடுக்கணும்.
ஓகே.
125% நீங்கள் மார்ஜின் பணம் கொடுக்கணும். அந்த மார்ஜின் மணியை வந்து ஒரு அக்கௌண்ட், அதுக்கு தான் இந்த இது ஃபுல்லாகவே புரோக்கர் வழியாக தான். உங்ககிட்டயும் அந்த புரோக்கர் வசதி இருக்கணும், எங்கிட்டையும் இருக்கணும். எக்ஸ்சேஞ்சு கிளியரிங் கார்பரேஷன் தான் இதுக்கு அத்தாரிட்டி. நீங்கள் கொடுக்குற அந்த கேஷ் கொலாட்ரலை அஸ் ஏ லெண்டர் நானும் உபயோகப்படுத்த முடியாது. என் அக்கௌண்ட்ல பணம் வந்துருச்சு, நான் அதை எடுத்து இன்னொரு ஷேர் வாங்குறேன், ஆஹா முடியாது. அது கேஷ் கொலாட்ரல். அது அங்கே நீங்கள் என்னோட ஷேரை திருப்பி தர்ற வரைக்கும் அது அந்த அக்கௌண்ட்ல தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஷேரை எனக்கு திருப்பி தரலை, இல்லை டிஃபால்டராக மாறீங்க அப்படின்னா தான் அந்த கேஷை எடுத்து ஆக்ஷன் மார்க்கெட்டில் அதே கம்பெனி ஷேரை வாங்கி எனக்கு எக்ஸ்சேஞ்சு செட்டில் பண்ணிடும் வித் லெண்டிங் ஃபீயோட.
ஓகே.
ஸோ இன்கேஸ் எனக்கு ஆக்ஷன் மார்க்கெட்லேயும் எனக்கு அந்த ஷேர் யாருமே கொடுக்கல, யாருமே கிடைக்கலன்னா நான் ஒன்று அந்த கேஷாக வாங்கிக்கலாம், இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஷேர்ஸ் நான் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதனால கேஷ் கொலாட்ரல் இருக்கிறதுனால லெண்டிங் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ இந்த எஸ்எல்பிஎம் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி பிளட்ஜிங்கும் நம்ம பண்ற மாதிரி மெத்தட்ஸ் இருந்தது, இல்லை மார்ஜின் ட்ரேடிங்கும் பண்றாங்க. ஸோ அதுலேருந்து இது எப்படி வேறுபடுது மேம்?
பிளட்ஜிங்கும் போது இப்போ நான் 1 லட்ச ரூபா ஷேர் வச்சிருக்கேன் அப்படின்னா நானே பிளட்ஜ் பண்ணுறேன். பிளட்ஜிங் ஃபார்மில் உங்கள் ப்ரோக்கர்ட்ட, இது எல்லா ப்ரோக்கர்ட்டையும் இந்த வசதி இருக்குது. ஸோ நீங்கள் பிளட்ஜிங் ஃபார்மில் சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் பிளட்ஜ் பண்ணுற அந்த நாளுக்கு அந்த அடுத்த நாளில் இருந்தே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்போ நீங்கள் மறுபடியும் அந்த ஷேர்ஸை வந்து நீங்கள் செல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் வந்து அங்கே வந்துடும். இன்கேஸ் இதில் வந்து உங்களுக்கு பணம் லாஸ் ஆகுது அப்படின்னா உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அந்த பணத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. And also giving 1 week time. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செட்டில் பண்ணலை அப்படின்னா அந்த ஷேரை என்ன பண்ணிடுவாங்க, உங்கள்கிட்ட அந்த லாஸுக்கான அமௌண்ட் உள்ள ஷேரை மட்டும் உங்கள் ஏற்கனவே வச்சிருக்க பிளட்ஜ் பண்ண ஷேர்லேருந்து இப்போ விற்றுருவாங்க.
ஓகே.
இதுதான் பிளட்ஜிங் பண்ணுறது. பிளட்ஜிங் பண்ணும்போது நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறதுனால அந்த பணத்தை வச்சு இன்ட்ராடே பண்ணிக்கலாம், ஈவன் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். லாஸ் வந்தால் மட்டும்தான் அங்கே பெரிய பிரச்சனையாகும். அப்போ நீங்கள் லாஸுக்கான பணத்தை கட்டிட்டீங்கன்னா கூட உங்கள் கொலாட்ரலில் அந்த ஷேர்ஸ் எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கட்டலை, அவங்க கொடுக்குற டைமையும் தாண்டி போச்சுன்னா மட்டும் அதுக்கு தான் நீங்கள் சைன் வாங்குறாங்க பிளட்ஜிங் ஃபார்மில். நீங்கள் அந்த ஷேரை விற்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பணத்துக்கானது மட்டும், மொத்தத்தை விற்க மாட்டாங்க. 5000 ரூபா லாஸ்னா 5000 ரூபாய்க்குள்ள மதிப்புள்ள ஷேரை மட்டும் விற்று அந்த கணக்கை நேர் செஞ்சிருவாங்க. இது வந்து பிளட்ஜிங். இங்க வந்து நம்ம பண்றது வந்து லெண்டிங். நான் ரெண்ட்டுக்கு விடுற அந்த ரெண்ட்டு வரக்கூடிய காசு மட்டும்தான் எனக்கு வந்து பெனிஃபிட். எனக்கு எல்லா ஓனர்ஷிப்பும் என்னோடது தான். எனக்கு அதே மாதிரி டிவிடெண்ட்டு, போனஸ் இதெல்லாம் அந்த இவங்க பிளட்ஜிங் பண்ணியிருக்காங்க, சாரி லெண்டிங் பண்ணியிருக்காங்க இல்லாமல் அந்த சமயத்தில் இந்த கார்பரேட் ஆக்ஷன்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸ்டாக் ஸ்பிளிட்டு. இப்போ ஷேர் யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட இருக்கு. அப்போ அந்த அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்தது அப்படின்னா நீங்கள் தான் எனக்கு ரிட்டர்ன் பண்ணணும்.
ஓகே.
இன்கேஸ் அதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு தோணுச்சுன்னா நான் உங்கள்கிட்ட வந்து ரீகால் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த டென்யூர் பீரியட் முடியறதுக்குள்ளாரையுமே நம்ம ரீகால் பண்ணக்கூடிய வசதியும் யாருக்கு இருக்கு? லெண்டருக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சிச்சு ரெக்கார்ட் டேட் இது, அப்போ எனக்கு அந்த ரெக்கார்ட் டேட்டுக்குள்ள அந்த ஷேர் எனக்கு இருந்தால் தானே என் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், இல்லாட்டினா அது உங்க அக்கௌண்ட்ல தானே கிரெடிட், உங்க டிமெட் அக்கௌண்ட்ல அது இருக்கு. ஸோ அப்படி வந்துச்சுன்னா அதோட சேர்த்து தர வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதை அவாய்ட் பண்ணணும்னு நான் நினைச்சேன்னா நான் தாராளமாக நான் ரீகால் பண்ணலாம். நான் ரீகால் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டீஸ் பீரியட்லாம் கொடுக்கணும். இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே கொடு அப்படிலாம் கேட்க முடியாது. ஒரு வார நோட்டீஸ் பீரியடு கொடுத்து அதுக்கப்புறமாக அந்த ஷேரை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அதை நீங்கள் ரீபே பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. அதனால லெண்டிங்கில் நான் எந்த ஓனர்ஷிப்பையும் இழக்க தயாராக இல்லை, எல்லா பெனிஃபிட்ஸும் எனக்கு வேணும். சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக ஃபீஸாக நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன், அதுதான் இங்கே இது. அதனால நம்ம ஷேர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கங்களோ இல்லை நம்ம வந்து ஷேரை யார் வித்துறதோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இங்கே லெண்டிங்கில் நடக்காது. ஆனால் பிளட்ஜிங்கில் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ இந்த எஸ்எல்பிஎம் பங்குச்சந்தை சார்ந்த எல்லா முதலீடுகள், ஸ்டாக்காக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ETF அப்படின்னு எல்லாத்துக்குமே அப்ளிகபிள் ஆகுமா, இல்லை ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். ஜென்ரலாக வந்து மியூச்சுவல் ஃபண்டு, ETF அதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெண்டிங் இன்னுமே கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பாங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப கம்மி தான். ஸோ பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராது அப்படிங்கிறதுனால அங்கே அதிகமாகவே கொடுப்பாங்க. பட் ஸ்டாக்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால பேஸ்ட் ஆன் the shares தான் உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஆக்டிவான ஷேர்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால ஸ்டாக்ஸை பொறுத்த மட்டும் கொஞ்சம் லிமிட்டேஷன் வச்சிருக்கிறாங்க. பட் ETF, mutual ஃபண்ட்லாம் அந்த மாதிரி லெண்டிங் ஸ்கீம்ல கொடுத்து நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம்.
இப்போ இது லெண்ட் பண்ண முடியும், அதுக்கு நமக்கு ஒரு ஃபீஸும் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதையே ஒரு Passive income ஸ்ட்ரீமாக ஒருத்தவங்க சூஸ் பண்ணலாமா ஒரு இன்வெஸ்டர்? அது சரியா இருக்குமா?
அதான் ஒரு லாங் டேர்ம்ல பார்க்கும்போது இதையே ஒரு பாசிவ் இன்கமாக தாராளமாக சூஸ் பண்ணலாம். முதல்ல அதுக்கு வந்து அவங்க நிறைய கம்பெனி ஷேர்ஸையும் குவான்டிட்டி அதிகமான அளவில் வச்சிருக்காங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஒரு மினிமம் ஒரு 50,000 1 லட்சம் தான் வச்சிருக்க பண்ணலாமா, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருக்காங்கம்மா சும்மாவே இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு உங்க புரோக்கரை போய் டிஸ்கஸ் பண்ணணும். அவங்கள்ட்ட இது எப்படி பண்றது, ஒரே ஒரு ஷேருக்கு மட்டும் நீங்க இதை பண்ணீங்கன்னா இது எப்படி பணம் வருது, எப்படி திரும்பி அந்த ஷேர் வருது, அதெல்லாமே முதல்ல அந்த வச்சிருக்கவங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பார்த்துட்டு தென் அதுக்கப்புறமா தாராளமாக இதை வந்து லெண்டிங்ல விட்டு இது பண்ணலாம். ஏன்னா இது வந்து செக்யூர்டா என்எஸ்சியோட மேற்பார்வையில ஒரு புரோக்கருக்கும் இன்னொரு புரோக்கருக்கும் மையமாக வைத்து ஒரு கிளியரிங் கார்பரேஷன் செட்டில்மெண்ட் வைத்து கொலாட்ரல்லாம் வச்சு பண்றதுனால அதிகமான அளவுக்கு ஷேர்ஸ் வைத்திருக்கவங்க நீங்க தாராளமாக பண்ணலாம். பட் எல்லா புரோக்கர்கிட்டையும் இந்த வசதிகள் பெரிதா இருப்பது இல்லை. ஸோ எஸ்எல்பிஎம் வசதி அவங்கள்ட்ட டிமேட் அக்கௌண்ட்ல அது இன்னொரு கவுண்டர் மாதிரி. இப்போ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐபிஓக்குன்னு ஒரு கவுண்டர் வச்சிருப்பாங்க, மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு கவுண்டர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வசதி இருந்தால் மட்டும்தான் அந்த கவுண்டர்ல உள்ள போய், ஏன்னா அந்த பாரோயிங் தர்றவங்க நீங்க தர்ற பணம் வேற, அங்க வந்து கொலாட்ரல் வேற இருக்கும். ஸோ அந்த வசதிகள் எப்படி வாங்குறது வைக்கிறது, ஏன்னா இதுக்கு டைமிங் இதுவும் அப்படிதான், மார்க்கெட் ஹவர்ஸ் உண்டு இருக்கும். மார்னிங் 9:15 இருந்து 5 மணி வரைக்கும் இதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாதிரி எப்படி எஃப்என்டோல உங்களுக்கு எக்ஸ்பைரி டேன்னு சொல்லுவோம், every month last Thursday expiry day, இது ஃபர்ஸ்ட் தேர்ஸ்டே வந்து எக்ஸ்பைரி மாதிரி வரும். மந்த்லி மந்த்லி நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு மாதம் எடுத்திருக்கீங்கன்னா அந்த மந்தோட ஃபர்ஸ்ட் தேர்ஸ்டே இந்த கான்ட்ராக்டை நீங்கள் முடிச்சு அந்த ஷேர்ஸை அந்த லெண்டருக்கு அனுப்பணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ இது எஃப்என்டோ மாதிரி தான். எஃப்என்டோல நம்ம லாங்கு ஷார்ட் ரெண்டுமே ஒரு 3 மாதம் வச்சுட்டுலாம் பண்ணுவோம். எஃப்என்டோல என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு, அங்கே வந்து மார்ஜின் இறங்க இறங்க நீங்கள் பணம் கட்டணும். இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இங்கே ரிஸ்க் வந்து அதிக ரிஸ்க் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பாரோயருக்கு தான், லெண்டருக்கு கம்மி. அதனால சும்மாவே வச்சிருக்கிறத உங்க புரோக்கரை அணுகி கொஞ்சம் ஷேருக்கு கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு இதை எப்படி ஃபார்மல் பண்றதுங்கிறதெல்லாம் திறம்பட தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமாக அதிக பணத்துக்கு நீங்கள் லெண்டிங்லாம் ஃபீஸ்லாம் பண்ணலாம். ஏன்னா இப்போ லெண்டிங் விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 800 ரூபா லெண்டிங் ஃபீ வருதுன்னா 800 ரூபாயும் அவங்களுக்கு கிடைக்காது. இந்த 800 ரூபாயில அந்த புரோக்கர் சும்மா செய்வாரா? அவருக்கு ஒரு கமிஷன் சார்ஜ், ஒரு ஒரு 20% எடுத்துக்குவாங்க. அப்போ 160 ரூபா அதில் போயிடும். அப்போ இதுக்கு சும்மாவே எந்த இடத்துலையும் ஜிஎஸ்டி இல்லாமல் இல்லை. அந்த 160ஓட சேர்த்து அந்த 160க்கு ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க. அது ஒரு 22 ரூபாய் என்னமோ வந்துடும். ஸோ கடைசியாக உங்கள் கையில் நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 611 ரூபா தான் நிற்கிது.
ஓகே.
இவ்வளோ தான் நிற்கும். ஒரு 800 ரூபா வருதுன்னு நினச்சிங்கன்னா கையில் நெட்டாக வந்து நிற்கிறது 611. இந்த 611 அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப மினிமமாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதுவே வந்து இதுவும் taxable income from other sources அப்படிங்கிற கேட்டகரி கீழே இந்த லெண்டிங் வாங்குறவங்களுக்கு டாக்ஸபிள் இன்கம் தான் இதுவும்.
okay.
எங்கேருந்து இன்கம் வந்தாலும் அது வந்து டாக்ஸபிள் இன்கம் தானே. ஸோ அதனால சின்ன லெவலில் தெரியும் உங்களுக்கு 600 ரூபா அப்படின்னு. ஆனால் இதையே நிறைய கோடிக்கணக்கில் ஷேர் வச்சுட்டுலாம் சும்மா இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு யோசிச்சு பாருங்க, இது ஒரு பாசிவான இன்கமாக இது இருக்கும்.
இப்போ இந்த எஸ்எல்பிஎம்ல நம்ம லெண்ட் பண்ணும்போது நமக்கு நிறைய சார்ஜஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு கையில் நெட்டாக ப்ராஃபிட் வரதே குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி என்னென்ன சார்ஜஸ் எல்லாம் இதில் கால்குலேட் பண்ணுறாங்க மேம்?
நார்மலாக நீங்கள் நம்ம எஃப்என்டோவாக இருக்கட்டும், இன்ட்ராடே, டெலிவரி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பண்ணவங்களுக்கு தெரியும். எஸ்டிடி இருக்கும், stamp duty, exchange transaction charge, SEBI tax, இது மாதிரி நிறைய சார்ஜஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போட்டிருப்பாங்க. அந்த எந்த சார்ஜஸும் இதில் கிடையாது. இதில் வந்து உங்களுக்கு புரோக்கர்ஸ்க்கு புரோக்கர் வித்தியாசப்படுது. சில புரோக்கர் வந்து ஒரு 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 ஷேருக்கு வாங்கினாலும் சரி, இல்லை 100 ஷேர் வாங்கினாலும் சரி, டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறவங்களா இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து பர்சன்டேஜ் வந்து கணக்கு மாறும். ஸோ உங்கள் புரோக்கருடைய கமிஷன் சார்ஜஸ் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். லட்சத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா, இல்லை 100க்கு எவ்வளவு அப்படின்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் கணக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் எவ்வளவு அந்த கமிஷன் சார்ஜ் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஜிஎஸ்டி, இந்த ரெண்டு தான் இங்கே சார்ஜஸாக கணக்கு பண்ணப்படுது. ஸோ இந்த சார்ஜஸை வந்து நம்ம போக தான் மீதி இருக்கிறது அந்த லெண்டருக்கு கிடைக்கக்கூடிய முன்னாடியே பார்த்தோம். பாரோயர்ஸை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அவங்க ஒரு பைசல் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி தான் அஸ் யூஷுவல் எல்லா சார்ஜஸும் அவங்களுக்கு எப்பொழுதும் போல அப்ளிகேபிள். பத்தாவதுக்கு அவங்களுக்கு வேறு டேக்ஸும் அதர் டேக்ஸ்லாம் வரது பேசுவோம், அப்போல்லாம் வர ஆரம்பிக்கும்.
நம்ம முதலீடு செய்யும் போது கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த எஸ்எல்பிஎம்ல என்னென்ன மாதிரியான டேக்ஸ் இருக்கு, அதை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க மேம்?
லெண்டர்ஸை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ரெண்ட்டுக்கு தானே விடுறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கிடையாது. ஆனால் அந்த லெண்டிங் ஃபீ நமக்கு சொன்னேன் இல்லையா, ஜிஎஸ்டிலாம் போக மற்றபடி வருது இல்லையா, அது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படிங்கிற வகையில் அந்த சார்ஜஸ் உங்களுக்கு எப்போதும் போல் கனெக்ட் பண்ணிடுவாங்க. பாரோயர்ஸை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து ஷார்ட் செல் பண்ணிட்டு அடுத்து பை பண்ணுறாங்க. அப்போ அதில் ஏதாவது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். ஸோ அந்த ப்ராஃபிட்டுக்கு அஸ் யூஷுவல் அவங்க கேபிட்டல் கெயின் டேக்ஸு, அதுவும் ஷார்ட் டேர்மில் பண்ணால் 1 இயருக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த 1 இயர் வரைக்குமே பாரோ பண்ணுறாங்க. ஸோ அப்படி 1 இயருக்கு மேலே போகும்போது அவங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் 12.5 வரும். ஷார்ட் டேர்மில் பண்ணும்போது 20% வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இந்த இந்த எஸ்எல்எம்பிஎம்மாக இருந்தால் கூட இங்கேயும் டாக்ஸு லெண்டருக்கும் உண்டு, பாரோயர்ஸுக்கும் உண்டு அப்படிங்கிறத நம்ம மறந்துக்க கூடாது. இதெல்லாம் போக நமக்கு கையில் எவ்வளோ நிற்கிது அப்படிங்கிறத கவனித்து பார்த்தா மட்டும்தான் இந்த வசதிகள்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும். இது ஜஸ்ட் லைக் நான் ஒரு 10,000 ஷேர் வச்சிருக்கேன், 10,000 ரூபாய்க்கு ஷேர் வச்சிருக்கேன், அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இதில் பெரிய லெவல்லலாம் ஒன்றும் பெரிய இன்கம் வந்து நம்ம கண்கூடாக தெரியாது. அதுவே 10 லட்சம் வச்சிருக்கீங்க, 50 லட்சம் ரூபாய்க்கு ஷேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மதிப்பு வந்து உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக கண்டிப்பாக தெரியும்.
இந்த எஸ்எல்பிஎம்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்கணும் மேம்?
முதல்ல அந்த ஷேர்ஸ் லிஸ்ட்டு அதுவே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பண்ண தெரியாது. அதனால அந்த என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டில் நான் சொன்னபடி இருக்குது. அந்த கம்பெனி ஷேர்ஸ்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கணும், வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து ஏர்லியராக எக்ஸிட்டும் ஆகலாம், ரீகால் ரீபே வசதியெல்லாம் இருக்குதா அந்த மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து கேரண்டி கிடையாது. அப்போ உங்களுக்கு அந்த போனஸு, ஸ்டாக் ஸ்பிளிட்டு அந்த மாதிரி வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அந்த பாரோயை திருப்பி கொடுத்து வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி சில சமயங்களில் நம்மளுடைய ஷேர்ஸ் வந்து டிஃபால்டராக மாறிட்டாங்க, உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லிக்விட் ஸ்டாக்ஸ்லாம் ஏதாவது வாங்கி பாரோ பண்ணிட்டீங்க இல்லை லெண்டிங் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நான் வந்து லாங் டேர்மில் வச்சுருக்கேன், நான் இந்த வந்து எதையுமே யூஸ் பண்ண போகிறது இல்லை, நான் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் டச்சே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களா இருந்தால் இந்த ஸ்கீமுக்கெல்லாம் போகலாம். அப்படி இல்லாமல் ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு ரெண்ட்டு கொடுத்துட்டீங்க, ஸோ இயர்லியராக ஃபோர்க்ளோஷர் பண்ணுறதுலாம் இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால இருக்குது, நேம் அளவில் இருக்குதே ஒழிய பெருசாக இல்லை. அந்த டென்யூர் பேர் முடிஞ்சு அவங்க கொடுத்தாதான் உண்டு. ஸோ நமக்கு திடீர்னு நம்ம ஷேரை விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதனால டச்சே பண்ண மாட்டேன், நான் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வச்சுக்க சும்மா தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்கீம்ஸில் போய் இதை எடுத்து அவங்க பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த லெண்டிங் ஃபீஸும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேக்ஸபிள். ஸோ அதனால அதையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் நிறைய ஷேர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் முன்பே சொன்ன மாதிரி அந்த லிஸ்ட்டை போய் போய் பாருங்கள். என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டில் மார்க்கெட் டேட்டா அப்படிங்கிற இடத்துல போனீங்கன்னா இந்த செக்யூரிட்டிஸ் லெண்டிங் அண்ட் பாரோயிங்னே போட்டிருப்பாங்க. அதில் அதே மாதிரி அந்த இயர் இதெல்லாம் மாற்றி பார்க்கணும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கம்பெனி தான் இருக்கும். ஸோ இந்த இயர்லாம் நீங்கள் மாற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அவங்க போட்டிருப்பாங்க, இப்போ லெண்டிங் பண்ணுறவங்க அவங்க இந்த ரேட்டுக்கு நான் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கேன், என்கிட்ட இவ்வளோ ஷேர் இருக்குது அப்படிலாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த அவங்களுக்கு அந்த பாரோயிங் பண்ணுறவங்களுக்கு அந்த அந்த கம்பெனி பற்றிய முழு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதான் நான் ஒன்றே சொன்னேன், லெண்டிங் ரொம்ப ஈஸி, பாரோயிங் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுவாங்க. ஸோ அந்த பாரோயிங் பண்ணக்கூடிய கம்பெனி ஷேர்ஸாக நீங்கள் வந்து சரி நான் அப்புறம் இந்த லிஸ்ட்டில் போய் பார்த்துட்டு நான் இப்போ புதுசாக போய் அந்த கம்பெனியை வாங்கட்டுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
எதிர்காலத்தில் எனக்கு அந்த மாதிரி விடுறதுக்கு வசதி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி லிஸ்ட்டு மாறிக்கொண்டே இருக்கும். பெரும்பாலும் ஆக்டிவான நல்ல பிராண்டடான கம்பெனிகளாக நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை பாரோயிங் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பேட் நியூஸ் வரும், அந்த கம்பெனி CEO மாறிட்டாரு, இல்லை அவங்களோட லாஸ் காமிக்கிறாங்க, இந்த மாதிரி எதிர்பாராத ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னா அப்போ தான் வேகமாக வருவாங்க. அப்போ உங்களுக்கு லெண்டிங் ஃபீயும் அதிகமாக கிடைக்கும். அதனால எப்போதுமே லாங் டேர்ம் இன்வெஸ்டர் நல்ல குவாலிட்டியான ஷேர்ஸை வாங்குறது தான் அது அவங்களுக்கு ஷேருடைய மதிப்பையும் ஏற்றும், அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த வசதி இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு கேட்வே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாளாக மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸ் கம்பெனிகள்லாம் பயன்படுத்திட்டு வந்த ஒரு திட்டத்தை நம்மளும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மளும் நிறைய பேர் வந்து ஷேர் வாங்கி வைக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதுவே பல லட்சங்கள் வாங்குறவங்களும் இருக்காங்க, பல கோடிகளை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவங்கலாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அது எப்படி ஸ்லீப்பிங் சைட்லேயே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பிராண்டடான நல்ல புரோக்கர்ஸ் அவங்கள போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வசதிகளை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு இதுவே நான் சொல்லுவேன், ஒரு Passive income தானம்மா. இவங்களுக்கு எந்த வகையிலையும் எல்லாமே கிடைச்சி போயிருது, எல்லா கார்பரேட் ஆக்ஷனும் கிடைச்சிருது, செக்யூரிட்டிக்கு கவர்மெண்ட் தான் இவங்களுக்கு எல்லாமே பண்றாங்க. ஸோ அதனால பயப்படாம ஐயோ நாளை பேர் நம்ம ஷேரை யார் கொடுக்காம போயிட்டு அந்த பயம்லாம் இங்கே வராது. அதுக்கு தான் நீங்கள் ஒரே ஒரு ஷேரை இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஷேரை லெண்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம், அழகாக நீங்கள் அதெல்லாம் எப்படி பண்ணணும் உங்களுக்கு தெரியும். ஆனால் பாரோயர் வரணும், அப்போதான் அது வந்து உங்களுக்கு அந்த மேட்ச் ஆகணும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் ஆனாதான் ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணி அந்த லெண்டிங் ஃபீயும் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ, எத்தனை ஷேர் கொடுக்குறீங்களோ, இப்போ ஒரு 100 ஷேர் வச்சுருக்கீங்க, அதோடைய விலை வந்து உங்களுக்கு 500 ரூபா அப்படின்னா 500 × 100 50,000 ரூபா, அதில் ஒரு பர்சன்டேஜ். ஸோ 500 ரூபாங்கிறது தான் உங்களுக்கு லெண்டிங் ஃபீயாக கிடைக்கும். ஸோ அதே நீங்கள் யோசிச்சுக்கோங்க, நீங்கள் நிறைய வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வழி தான். ஆனால் ரொம்ப பார்த்து ரொம்ப கவனமாக அந்த புரோக்கர்ஸ்கோட ஹெல்ப்போட தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா இதையும் ஒரு நல்ல ஒரு Passive income தான்.
இந்த SLBM பற்றி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much ma'am.
Thank you.